நான் பேச போகிற அடுத்த படம் தெய்வத்தின் தெய்வம். இந்த படம் நிறைய பேர் கேள்வியே பட்டிருக்க மாட்டாங்க. ஆக்சுவலாக ஒரு பயங் ஒரு ரொம்ப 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 சோகமான ஒரு பாட்டு வரும். அப்படியே இதயத்தை உருக்குற மாதிரி ஒரு பாட்டு வரும். அந்த பாட்டை கேட்டாலே எல்லாரும் அப்படியே they will be shaken. அந்த மாதிரி ஒரு பாட்டு வரும் இந்த படத்தில். இது ஒரு ரொம்ப ரொம்ப வித்தியாசமான கதை. ரொம்ப ஒரு அந்த காலத்திலே ஒரு மாடர்ன் தாட்டோடு வந்த ஒரு படம். அதனால் யாருமே இது எதிர்பார்த்துருக்க மாட்டாங்க. இல்லை இந்த படத்தை வந்து இப்போ உள்ளவங்களுக்கு தெரிஞ்சிருக்குமா? ஏன்னா டிவிலேயோ ஐ மீன் யூடியூப்லேயோ நான் ரொம்ப ஃபேமஸாக இந்த படத்தை போட்டு நான் பார்த்ததில்ல. பட் இந்த படத்தில் வர்ற பாட்டு வந்து ரொம்ப ரொம்ப ஃபேமஸான பாட்டு ஒன்று இருக்குது, விஜயகுமாரி. இதில் எஸ்எஸ்ஆர் நல்லா நடிச்சிருப்பான். ஒரு எஸ்எஸ்ஆர் எனக்கு பிடிக்கும். அவன்கிட்ட நல்லா கிரேட் சென்ஸ் ஆஃப் ஹியூமர் இருக்குது. சிவாஜிக்கு அப்புறம் எனக்கு பிடிச்ச actor S S R. Sense of humour உள்ள எல் யார் நடித்த எந்த படமாக இருந்தாலும் எனக்கு பிடிக்கும். எம் இவனுக்கெல்லாம் எதிர்பார்க்காத அளவுக்கு முத்துராமன் காமிக் ரோல்லாம் கொடுத்தா முத்துராமன், ஜெய்சங்கர் எல்லாருமே நல்லா பின்னுவானுங்க. ஆக்சுவலாக அவங்கெல்லாம் ஏன் நல்ல படங்கள்லாம் நடிக்கலைன்னு எனக்கு தெரியல. ஐயோ, அவங்க நடித்ததெல்லாம், ஜெய்சங்கர் நடித்ததெல்லாம் டப்பாங். ரொம்ப ரேராக தான் ஜெய்சங்கர் படங்கள்லாம் நல்லாங்க இருக்கும். மற்றபடி very very mediocre movies Jaishankar மூவிஸ்லாம். இந்த படத்தில் வந்து எஸ்எஸ்ஆரோட ஆக்டிங் ரொம்ப நல்லாயிருக்கும். யூஸ்வலாகவே எஸ்எஸ்ஆர் நல்லா நடிப்பான், வித்தியாசமாக நடிப்பான். அவனுக்கு டான்ஸ் ஆட தெரியாது ஆக்சுவலாக. பட் டயலாக் டெலிவரி, the way he acts, his மெத்த அவனுடைய மெத்தட் ஆக்டிங் எனக்கு பிடிக்கும். என்னை கேட்டால் தமிழ் இண்டஸ்ட்ரியில் வந்து சிவாஜி, எஸ்எஸ்ஆர் இவங்கெல்லாம் கிரேட் ஆக்டர். எவ்வளோ பேர் கிரேட் ஆக்டர், ரங்காராவ், நாகேஷ், அது பெரிய லிஸ்ட் இருக்குது. எம்ஆர் ராதா, கேரக்டர் ஆர்டிஸ்ட்டையும் சேர்த்து சொல்கிறேன் நான். மற்றபடி ஜெ ஜெய்சங்கருக்கெலாம் அந்த மாதிரி அவங்க ரோல்ஸே கொடுக்கல ஆக்சுவலாக. அதனால் அவன் நடிக்கலை. அப்பப்போ கொஞ்சம் முத்துராமன் அங்கங்கே ஏதாவது ஒரு நல்ல ஆக்டிங் பண்ணியிருக்கலாம். அது முத்துராமன் படம் வரும்போது நம்ம ஸோ பேசுவோம். ஏன்னா முத்துராமன்னாலே தீர்க்க சுமங்கலி தான். One one of the kind movie அது. எனிவே பேக் டு என்ன படம் பேசிகிட்டு இருந்தேன், தெய்வத்தின் தெய்வம். இது வந்து ரொம்ப ரொம்ப ஒரு அன்எக்ஸ்பெக்டடு படமே. படம் ஆரம்பிக்கும் போதே ஒரு அன்எக்ஸ்பெக்டட் ட்விஸ்ட்டோட தான் படம் ஆரம்பிக்கும். ஒரு it will be you'll be shaken within the half an hour of the மூவின்னு நினைக்கிறேன். சரியா தெரியல, ஹாஃப் அன் ஹவரோ ஒன் ஹவரோ. கொஞ்சம் ஓவர் ஆக்டிங் பண்ணுவா விஜயகுமாரி. கொஞ்சம் இரிட்டேஷனாக இருக்கும் பிகினிங்கில். அப்புறம் போக போக விஜயகுமாரியோட ஆக்டிங் எனக்கு அவ்வளோ பிடிக்காது. Is she is okay அப்படிங்கிற மாதிரி தான். அந்த காலத்தில் பிளாக் அண்ட் ஒயிட் படத்தில் கொஞ்சம் இந்த ஆக்ட்ரஸ்லாம் சரியான அந்த ஓவர் ட்ரமாட்டிக்காக ஆக்ட் பண்ணுறதுனால கொஞ்சம் அருவைங்க தான். இந்த விஜயகுமாரி ஆக்டிங்லாம் அவ்வளோ பெரிய ஓஹோன்னு சொல்ல முடியாது. அதனால தான் அலிபாபாவும் நாற்பது திருடர்கள் பேசும்போது நான் பானுமதியை ஏன் அவ்வளோ இது சொன்னேன்னா, அவள் வந்து ஒரு நேச்சுரல் ஆக்ட்ரஸ். அவள் அவள் இந்த ட்ரமேட்டிக்காக ஆக்ட் பண்ணுறது அதெல்லாம் பண்ண மாட்டாள்.
ரொம்ப ரொம்ப ஒரு நேச்சுரலாக நடிப்பா அவள். அலிபாபா நாற்பது திருடர்களில் வந்து எம்ஜிஆரை விட ஆக்சுவலாக அந்த படத்தில் வந்து பவர்ஃபுல் ரோலு பானுமதிக்கு தான். பானுமதி தான் ஹீரோயின், ஹீரோ ஆஃப் that மூவின்னு சொல்லுவேன். ஸோ பானுமதி மாதிரி ஒரு நேச்சுரல் ஆக்ட்ரஸ் பின்னாடி யாராவது ஞாபகம் வந்தால் நான் இது பண்ணி ரெக்கலெக்ட் பண்ணி பார்க்குறேன். பட் இந்த படத்தில் விஜயகுமாரியோட ஆக்டிங்லாம் அப்படி அப்படி ஓஹோன்லாம் சொல்ல மாட்டேன். கதை, இந்த படத்தோட மெயின் வந்து கதை, நல்ல கதை இது. ரொம்ப ரொம்ப சோகமாக ஆரம்பிக்கும் படம். ரங்காராவ் ரொம்ப நல்லா நடிச்சிருப்பான். ஜெயலலிதாவோட அம்மா சந்தியா அதில் நடிச்சிருக்கா. அவளுக்கு ஒன்றும் பெரிய ரோல்லாம் கிடையாது. எஸ்எஸ்ஆர் கொஞ்சம் அங்கங்கே அவனுக்கும் மெயின் ரோல் கிடையாது. விஜயகுமாரி தான் main. She only carries the whole movie Vijayakumari. But அங்கங்கே நடித்தாலும் எஸ்எஸ்ஆர் நல்லா நடிச்சிருப்பான். Is very natural acting. எனக்கு எப்போவுமே விஜய் எஸ்எஸ்ஆர் ஆக்டிங் பிடிக்கும். நல்லா நல்லா தமிழ் பேசுவான் அவன். இது வந்து ஒரு நல்ல ஒரு கதை, அதாவது முற்போக்கு சிந்தனை உள்ள கதை. இது எதிர்பார்க்கவே இல்லை. ஃபஸ்ட் டைம் பார்க்கும்போது வாவ் அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு இந்த படம். இதுக்கு யாருமே ஒரு கேள்விப்படாத ஒரு படம். பட் அப்போது ரொம்ப ஃபேமஸாக ஓடுச்சு இந்த படம் தேட்டரில். ரொம்ப நல்ல படங்கள்னு ஓடுனா தான் கூட்டிகிட்டே போவாங்க. ஸோ இந்த படம் நான் தேட்டரில் தான் பார்த்துருக்கேன். என்ன மே மேக்ஸிமம் எல்லா படமும் கணேஷ் தேட்டரில் தான் நாங்கள் பார்த்துருப்போம். ரீ ரிலீஸ் ஆகிற படங்கள் எல்லாமே நைன்டீன் செவன்ட்டிக்குள்ளே நைன்டீன் செவன்ட்டீஸ்க்குள்ளே வந்த எல்லா படங்களும் ஓரளவுக்கு நல்லாயிருக்கும். செவன்ட்டீஸ் செவன்ட்டீஸ் டு எயிட்டிஸ் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக படங்கள் மாற ஆரம்பிச்சுது. அதில் செவன்ட்டி டு செவன்ட்டி ஃபைவ் கொஞ்சம் இந்த கலர் படம் வர ஆரம்பித்து சில நல்ல படங்கள், சிவாஜியோட படங்கள், தங்க பதக்கம் அந்த மாதிரி, கௌரவம் அந்த மாதிரி நிறைய நல்ல படங்கள் வந்தது. அதுக்கப்புறம் after eighty I will say pathetic movies were. அதெல்லாம் என்னோட என்னோட maybe some people may differ, but இது வந்து பிளாக் அண்ட் ஒயிட் மூவி, தெய்வத்தின் தெய்வம். என்ன ஒரு பாட்டு, எனக்கு டக்குன்னு ஞாபகம் வரல அந்த பாட்டு. ரெண்டு பாட்டு நான் வருது யோசித்து சொல்கிறேன். அதான் ஒரு பாட்டு வந்து நீ இல்லாத உலகத்திலே நிம்மதி இல்லை, உன் நினைவில்லாத நெஞ்சத்திலே, அந்த பாட்டு. நீ இல்லாத உலகத்திலே அந்த பாட்டு வர பாட்டு ஒரு பாட்டுன்னு நினைக்கிறேன் விஜயகுமாரியோடது. இன்னொரு ஒரு சோகமான பாட்டு, பிகினிங்கில் ஒரு ஹனிமூன் பாட்டு ஒன்று வரும், அதுவும் நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் ரொம்ப சோகமான ஒரு பாட்டு இருக்குது. படம் சோகத்தோடு ஆரம்பித்தாலும் it has a happy ending அந்த மாதிரி இது வச்சுக்கலாம். But anyway black and white movie பார்க்குறவங்க, இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்க இந்த படத்தை செக் பண்ணி பாருங்கள். தெய்வத்தின் தெய்வம்.